பொரட்டானாலே அது மாறன் பொரட்டா கடை தானே அப்படிங்கிற மாதிரி தற்குறிகள் அப்படின்னாலே தாவேக்கால இருக்கக்கூடிய அனில் குஞ்சுக தானே அப்படின்னு ஒவ்வொரு முறையும் இவனுங்க நிரூபிச்சுக்கிட்டே வரானுங்க. பெரியார் எனும் பெருநெருப்பு அப்படிங்கிற தலைப்புல கடந்த பதினெட்டாம் தேதி ஒரு கருத்தரங்கம் நடந்திருக்கு. அதுல வந்து ஐந்து பேர், நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் நிர்வாகி ராஜீவ்காந்தி உட்பட ஐந்து பேர் வந்து கலந்துகிட்டு உரையாற்றி இருக்கிறாங்க. அந்த ஐந்து பேர்ல ராஜீவ்காந்தி, மதிவதனி, அதுக்கப்புறம் யூடியூப் ரூட்டர்ஸை சேர்ந்த மைனர் குஞ்சு, அதுக்கப்புறம் இந்த மில்டன் அப்படின்னு ஒருத்தன். இந்த மில்டன் அப்படிங்கிறவன் பேசுனது வந்து சமூக ஊடகங்கள்ல பயங்கர சர்ச்சையாகுது, பலராலும் பகிரப்பட்டு வருது. அப்படி இவன் என்னடா பேசி வச்சிருக்கான்னு பார்த்தா, விஜய வந்து நார் நாரா கிளி கிளி கிளின்னு கிழிச்சு வச்சிருக்கான்.
வந்துட்டியாடா மாட்டின பம்பர கட்ட மண்டை. இத்தனை நாட்களா அரசியல் பேசாத ஒரு தற்குறி திடீர்னு நெய்வேலியில ரெய்டு வந்ததுக்கு பிறகு பேசுதுன்னா வாட என்னன்றதை கண்டுபிடிப்போமா மாட்டோமா? இது என்ன பீகாரா? இது என்ன உத்தரப்பிரதேசமா? தமிழ்நாடு மாப்ள.
சரி, இவன் விஜய கிழிச்சிருக்கானே அப்படின்னு சொல்லி இந்த மில்டன் அப்படின்றவனுக்கு நம்ம சொம்படிக்க போறோமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அந்த மில்டன் அப்படிங்கிறவன் ஊப்பி, இந்த இன் அடி வாங்கினவங்க தவெக தற்குறிங்க, இவங்க ரெண்டு பேரையும் நமக்கு பொழந்தாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல நான் இருக்கேன். மாட்டினா இந்த மாதிரி தான் மொத்தமா மாட்டுவாங்க. இப்ப இவன் அடிக்கிறதா இவன் அடிக்கிறதான்னு தெரியல. சரி ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டுக்கிட்டு வெளுப்போம் அப்படின்ட்டு இந்த மில்டன்றவன் என்ன பேசி வச்சிருக்கிறான், நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா அம்பேத்கரை பற்றி பெரியாரை பற்றி லைவ்ல வந்து நம்ம டிபேட் வச்சுக்குவோம், நீ மட்டும் பேசி ஜெயிச்சிடுறா, நீங்க வந்து ஆள்றதுக்கு தகுதியானவங்க நாங்க ஒத்துக்கிறோம்டா அப்படின்னு இவன் ஒரு பக்கம் பேச, அதுக்கப்புறம் விஜய மட்டும் மரியாதை இல்லாம அவனே இவனே அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனை அடிச்சு பெரிய ஆளாக்கி விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவன் கூட பழகுறவங்க இவங்கிட்ட சொல்றாங்களா. அப்புறம் என்ன மானாவுக்கு விஜயை பத்தி நீ பேசுற?
சில அறிவுஜீவிகள் நண்பர்களா இருக்கக்கூடியவர்களே நம்ம கிட்ட வைக்கிற விமர்சனம் என்னன்னா, பொய் பொய்யும் அவன் கட்சியெல்லாம் அடிச்சு ஒரு அடையாளத்தை தேடி கொடுத்துறீங்க, அவனை நீங்களே வளர்த்து விடுறீங்க அப்படின்ற ஒரு ஒரு வருத்தத்தையும் ஒரு வேதனையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அவ்வளவு மரியாதையா சொல்றேன்னா யார் விஜய் பத்தி தான்.
விஜய் மேல நமக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கு, விஜய் ஒரு டம்மி பாவா, அது வந்து ஒரு காமெடி பீஸ்ன்றது நமக்கு தெரியும். இருந்தாலும் விஜயை பத்தி அடிச்சு பெரிய ஆளாக்கி விடாதீங்கன்னு இவன் கூட இருக்கிறவன் எல்லாம் சொல்றாங்கன்னா அப்புறம் என்ன மானாவுக்குடா யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சும் நீயும் விஜயை பத்தியும் புஸ்ஸி ஆனந்த பத்தியும் பேசுறீங்கிற கேள்வி இருக்கு. ஓ, இது அனில் குஞ்சுகளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கோ, பரவாயில்ல, இவங்க தரப்பு நியாயத்தையும் பேசிதான் ஆகணும். அப்புறம் எதுக்குடா பெரியார பெரியார் இன்னும் பெரு நெருப்பு அப்படின்னு சொல்லி தலைப்பு போட்டுட்டு என்ன மானாவுக்குடா விஜயை பத்தி பேசுறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து இயல்பாவே எழுந்தானே. சார் ரைட் ஓகே, இவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இதற்கு நான் பதில் கொடுக்க போகிறேன். நான் வந்து அப்படியே வந்து வேற லெவல்ல காலத்துல இறங்கி எங்க அண்ணன் குருவி விஜய் மாதிரி நான் பறப்பங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரங்கு வந்து குதிச்சிருக்கு. யாரா அவன் அப்படின்னு பார்த்தா, அடா நம்ம பாம்குமாரு, டே நீயாடா
என்ன பொசிஷனு? இதான் பொசிஷனு. இப்படிதான் பேச போறேன், இப்படிதான் பேச போறேன். பேச போறது ஒரு மொன்ன நாயை பத்தி, அதுக்கு இப்படித்தான் பேசணும், வேற எப்படி பேசணும்? இப்படிதான் பேச போறேன். டீசென்டான ஆளுங்களுக்கு தான் டீசெண்டா பேசணும். இவனுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணம் எதுவுமே கிடையாது. இப்படி கையாட்டி பேசக்கூடாதுன்றதுனால தான் காலாட்டி பேசலாம்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன்.
அப்படிங்கிற மாரி இவன் வந்து கால் இருக்குல்ல காலு, அதை நான் பண்ணி காட்ட விரும்பல. ஒரு சமூக ஊடகங்கள்ல நம்மள வந்து ஒரு ஆயிரம் பேர் பார்ப்பான், நம்ம போடுற கருத்து பல ஆயிரம் பேருக்கு போய் சேரும்ன்ற அடிப்படை அறிவு இல்லாம காலை தூக்கி கேமராக்கு முன்னாடி வச்சு அவனெல்லாம் இப்படிதான் டீல் பண்ணணும். நம்ம ரேஞ்சுக்கு டேய் நீ இருந்த ரேஞ்ச் என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அது மாதிரி நம்ம ரேஞ்சுக்கு இவன்ட்டெல்லாம் வந்து நம்ம இப்படிதான்டா பேசணும். காலை கேமராக்கு முன்னாடி நீட்டி இந்த ஒரு படத்துல சூரி வந்து வணக்கம் சார் அப்படின்னு காலை தூக்கி காட்டு வரல, யோ மறையா ஜட்டி போடலையா நீ, அப்படியே காலை தூக்கி காட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி இவனுங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அரசியல்னா, தல அஜித் கூட விஜய் அவர்கள் வந்து ரசிகர்கள்லாம் தல அஜித் ரசிகர்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை வரும். அப்படி வந்து ட்விட்டர்ல நடக்கிற ஃபேன் வார்னு இவங்க தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. இளைய லூசு பசங்களா, அரசியல்ங்கிறது வேறடா. அவன் உங்களை நேரடி விவாதத்துக்கு கூப்பிடுறான்.
யாராவது ஒருவருக்கும் ஒரு மணி நேரம் மேடையில டிபேட் போட்டு பெரியாரை பத்தி பேசுவோம், அம்பேத்கரை பத்தி பேசுவோம்னு டிபேட் பார்ப்போம். பங்காளி நீ மட்டும் ஜெயிச்சுட்ட, இது வந்து சினிமா கிடையாது. பாலத்துல இருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு தாண்டறது, இந்த குரங்கு வேலை இந்த குருவி வேலையெல்லாம் இங்க பார்க்க முடியாது.
உங்க கட்சியில எவனாவது உண்மையிலேயே தத்துவ ரீதியா பேசக்கூடிய ஆட்கள் எவனாவது இருந்தா அவன் கூட நேரடியா விவாதத்துக்கு போய் அவன் மூக்க உடைங்கடா. இதே சீமான் தம்பி யாராவது வாங்கன்னு அவன் கூப்பிட்டு இருந்தா இந்நேரம் ஆயிரம் பேர் போய் நின்றுப்பான். வாடா விவாதத்துக்கு, வாடா விவாதிப்போம் அப்படின்னு இறங்கி ஆயிரம் பேர் நின்றுப்பான். நீங்க என்னடானா அவனுக்கு சோசியல் மீடியால அவன் மூஞ்சியை மார்பிங் பண்ணி எடிட்டிங் பண்ணிக்கிட்டு அங்க உட்காந்து ஸ்பேஸ் போட்டு கதறிக்கிட்டு யாரா நீங்க கோமாளிங்க? அவனுங்களே கோமாளிங்க தான்டா. நான் வச்சிருக்கிறதுலே பெரிய கோமாளி யாருன்னா இந்த திராவிட உடன்பிறப்புகள் தான் இருக்கிறதுலே பெரிய கோமாளி கூட்டம். அதுக்கு அடுத்த இடத்துலதான் இந்த தவெக தற்குறிங்க இருக்காங்க. இப்ப வந்துட்டு அதெல்லாம் முடியாது, நாங்க தான் நம்பர் ஒன் கோமாளிங்க, அவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவனுங்க பண்ற கோமாளித்தனத்தை ஊரே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஊர் உலகத்துல பாக்குற மக்கள் என்ன இப்படி சின்ன பிள்ளைத்தனமா உட்காந்துக்கிட்டு பதில் வீடியோ போடுறேங்கிற பேர்ல அவன் வந்து அந்த கட்சி பொறுப்புல வேற இருப்பான் போல இருக்கு. இந்த தாவே இந்த ராம்குமார்ன்றவன், இந்த ராம்குமார் என்கிற பாம்குமார் தாவேக்கால ஒரு பொறுப்புல இருக்கவன் போல இருக்கு. ஒரு பொறுப்புல இருக்கிறவன் இந்த மாதிரி காலை தூக்கி காட்டி ஒரு வீடியோல அவன் பேசுறான் அப்படின்னா பாக்குற ஒரு பொதுவா பார்க்கக்கூடிய மக்கள் தாவேக்கால இருக்கிறவன் பூரா இப்படிதான் இருப்பான் போல இருக்கே அப்படின்ற ஒரு எண்ணம் வருமா வராதா? நம்ம இந்த அணில் குஞ்சுகளுக்கு இந்த தவெக தற்குறிகளுக்கு சொல்லிக் கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தம்பிங்களா நீங்க ஒரு வருஷமா அரசியல்ல இருக்கீங்கடா, இப்பதான் மாநாடு போட்டு அதுக்கப்புறம் வந்து அஜித்குமார் அவர்களுடைய மரணத்துக்கு நீதி கேட்டு மூணு நிமிஷம் பேசி முக்கி முக்கி முன்னேறி வந்துகிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து களத்துல நிக்கிறாரு.
அவர் மீது வைக்கப்படாத அவதூறுகளா, அசிங்கங்களா, இவனுங்க வந்து என்னென்ன பேச்சு பேசியிருக்கானுங்க தெரியுமா? இந்த யூடியூப் ரூட்டஸ் மைனர் குஞ்சுங்கிறவன், இந்த திராவிட திடல் தற்குறிங்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி எவ்வளவு அவதூறு, எவ்வளவு அசிங்கமான பேச்சுக்கள், வாடா போடா, அவனே இவனே சைமன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ அவதூறு பேசியிருக்கிறானுங்க. உங்களுக்கு இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு, போக போக பழகிரும், அதுவே பழகிரும் அப்படிங்கிற மாதிரி உங்க அண்ணன் விஜய் அவர்களை அவனே இவனேன்னு பேசுறப்போ உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருதுன்னா, எங்கள் சீமான் அண்ணனை வந்து இவனுங்க எவ்வளவு கேவலமா தரைக்குறைவா பேசியிருக்கானுங்க தெரியுமா? அதற்கும் நாங்கள் விமர்சனத்தை தான் எடுத்து வைத்தோம். அதுதான் அரசியல் முதிர்ச்சி. நீ எல்லாத்துக்கும் எமோஷனலா சென்டிமெண்டலா உட்காந்துக்கிட்டு உங்க அண்ணனுக்கு வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு பாதுகாக்கிறோங்கிற பேர்ல, மாஸ் காட்டுறேங்கிற பேர்ல காலை தூக்கி அப்படி முன்னாடி போட்டு வீடியோ போடுறது விஷயம் இல்லை. இது இது வேற. நீங்க அங்க அஜித் ரசிகர்கள்ட்ட வந்து சமூக ஊடகங்கள்ல போட்ட சண்டை இது இல்ல. This is politics. இது அரசியல் களம். இதுக்கு உண்மையிலேயே நீங்க நாங்க வந்து மிகப்பெரிய ஐடியாலஜி கொண்ட ஒரு தனித்துவமான தத்துவத்தை கொண்ட ஒரு தலைவனின் தொண்டர்கள் அப்படின்னா, உண்மையிலே உன் கட்சியில எவன் பேசி ஜெயிக்கிறதுக்கு வல்லமை கொண்ட ஒருத்தனா இருக்கானோ அவனை அனுப்பு. அவனை அனுப்பி ஒன் ஆன் ஒன்ல ஒரு ஊடகத்துல லைவ்ல உட்கார வச்சு இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எவ்வளோ கேவலமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, ஏன் இந்த ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும் அப்படிங்கிற தலைப்புல உட்காந்து பேசு. திமுக இருக்கக்கூடிய குறைபாடுகளை எடுத்து சொல்லு. அதுக்கு உங்ககிட்ட ஆள் இருக்கானான்றதை பாரு. ஆனா ஒரு விஷயத்தை என்னால தெளிவா சொல்ல முடியும்டா. விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மண்ணை கவ்வ போறதுக்கு முக்கிய காரணமா அமைய போறது இந்த மில்டன் அப்படின்னு ஒருத்தன் பேசினானே, அவனுடைய பேச்சோ, எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனமோ, இல்ல விஜய் அவர்களுடைய செயல்பாடுகளோ இல்ல, அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய விஜய் ரசிகன் என்கிற ரசிக மனப்பான்மையில் இருக்கக்கூடிய தொண்டன் தான். முதல்ல ஒரு கொலைக்கு நீதி கேட்டு போறோம். ஒரு அஜித்குமார் அப்படின்ற ஒருத்தன் வந்து அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான் காவலாளிகளால. ஒரு துக்க நிகழ்வு, அதுக்கு கலந்துக்க போறோம் அப்படிங்கிற அடிப்படை அறிவில்லாம மரத்து மேல ஏறி நின்று பாக்ஸிங் பண்றதை நிறுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் கொடிக்கம்பத்தை உருவிட்டு போய் எடைக்கு போட்டு தண்ணி அடிக்கிறத நிறுத்துங்க. அதுக்கப்புறம் கொடியை கிளட்டி போயும் போய் கொடி அந்த கொடியை கிளட்டி ஜட்டிக்குள்ள சுருட்டிட்டு போறதை நிறுத்துங்க. இதெல்லாம் நிறுத்திட்டு ஒரு அரசியல் முதிர்ச்சியோட நடந்துக்குங்க. எதிர்கட்சிக்காரன் அடுத்த கட்சிக்காரன்லாம் உங்களை மதிப்பான், உங்களையும் தொண்டேன்னு நினைப்பான், உங்களோட விவாதிச்சு கருத்தியல் ரீதியா மோதணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வருவான். இவர்களெல்லாம் வச்சுட்டு விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் கனவு காண்றதை நினைக்கும் போது வருத்தமா தான் இருக்கு.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.